<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. ஸோ பவிஷ்கா இல்லை, அவள் தான் புது வீடியோ சொல்லுவாள், வீடியோவில் பார்ப்பீங்க. பட் அவள் நேரில் இல்லை, நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ Pavishka birthday vlog தான் இது. ஸோ வந்து நான் ரெண்டு பார்ட்டாக போட போகிறேன். அதாச்சும் நாங்கள் பர்த்டே ட்ரெஸ் எடுத்ததெல்லாம் நான் வந்து போன மாதமும் எடுத்துட்டேன். ஸோ அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சிருந்தேன். ஸோ இது கூட ஜாயின் பண்ணி போட்டுடலாம். அதுக்கப்புறம் பர்த்டே அன்றைக்கி மார்னிங் கோயிலுக்கு போனது, இது எல்லாமே சேர்ந்து வரோம். ஸோ நாங்கள் எந்த கோயிலுக்கு போகணும், எங்கே போகணும், எப்படி செலிப்ரேட் பண்ணோன்றதுலாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. எந்த கோயிலுக்கு போகணுன்றதை இந்த வீடியோவில் பார்த்துருவீங்க. ஓகேவா? ட்ரெஸ்லாம் நாங்கள் போய் பார்த்தோம். நம்ம அம்பத்தூரில் இருக்கிற காவேரி அப்படின்ற கடையில் தான் போய் ட்ரெஸ் எடுத்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே நம்ம ஒரு ட்ரெஸ் நினச்சிட்டு போவோம், பட் அங்கே அமையிறது வேறு ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கும் அமைஞ்சுது. ஸோ நாங்கள் என்ன ட்ரெஸ் பார்த்தோம், என்ன எடுத்தோன்றதை ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும் உங்களுக்கு. பட் நீங்கள் இதில் பார்க்காத ட்ரெஸ் தான் போட்டிருப்பா. எந்த ட்ரெஸ் போட்டிருப்பா நீங்களே கண்டுபிடிங்க. ஸோ நிறைய ட்ரெஸ்லாம் பார்த்து அப்படியே கடையை கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். அம்பத்தூரில் வந்து இது பெரிய கடை, நகை கடை ப்ளஸ் வந்து துணி கடை ரெண்டும் சேர்ந்துருக்கும். காவேரி. ஸோ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் அந்த கடை. ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக பழசாக இருந்துச்சு, இது புதுசாக கட்டின கடை. நல்லா பெரிய கடை, எல்லாமே நல்லாயிருக்கு. ரேட் வந்து கொஞ்சம் கூட தான், பட் வந்து ஆஃபர் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க அந்த கடையில். அதனால் நாங்கள் போய் பார்த்தோம். பேண்ட் ஷர்ட் பார்த்தோம், லெகின்ஸ் டாப்ஸ் பார்த்தோம், ஃப்ராக் பார்த்தோம், பாவாடை சட்டைன்னு பார்த்தோம். சரி, பாவாடை சட்டை டான்ஸ் ஆனுவல் டேயில் போட்டாலே அதனால் வேறு ஏதாச்சும் பார்ப்போன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடினாங்க. மிடி டாப்ஸ்லாம் பார்த்தோம், என்னென்னமோ தேடி பார்த்தோம். எல்லாம் பார்த்து லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு ட்ரெஸ் எடுத்தோம். அந்த ட்ரெஸ்ஸையும் ஏற்கனவே மாற்றி அதுக்கப்புறம் வேறு ட்ரெஸ் போட்டோம். அதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் புதுசாக வீடியோ பார்க்க போகிறவங்க வெயிட் பண்ணி பாருங்கள் அவள் என்ன ட்ரெஸ் போட்டிருப்பான்னுட்டு. மார்னிங் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா, மார்னிங் வந்து அவங்க சித்தி எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் எடுத்த ட்ரெஸ்ஸை நாங்கள் போட்டது. இந்த டாப்ஸ், இந்த மிடி டாப்ஸில் கூட ட்ரை பண்ணி பார்த்தா இதுவும் நல்லா இருந்துச்சு. பட் வந்து நாங்கள் வேண்டாம், கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் கிராண்டாகவே எடுக்கலாம்னு சொல்லிட்டு என்னென்னமோ போட்டு பார்த்தா, அவளும் ட்ரை பண்ணா, அது இதுன்னு போட்டு ட்ரை பண்ணா. சரின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு ஃபைனலாக ஒரு ட்ரெஸ் எடுத்து பார்த்தோம். அதெல்லாம் வரும் சரிங்களா. எந்த ட்ரெஸ் போட்டிருப்பா நீங்களே யூகிச்சிட்டே இருங்க. அது எந்த ட்ரெஸ்ன்னு கிளைமா கிளைமேக்ஸில் தெரியும் உங்களுக்கு, இந்த இந்த வீடியோலும் தெரியாது. ஓகேவா? சரி அப்படியே பாருங்கள். அப்புறம் இந்த ட்ரெஸ் போட்டு பார்த்தோம், அப்புறம் இந்த ட்ரெஸ் போட்டு பார்த்தோம், நிறைய ட்ரெஸ்லாம் போட்டு போட்டு பார்த்தோம். எப்போ போனோம் தெரியுமா நாங்கள் கடைக்கு? ஆக்சுவலாக நைட் டைம், போன மந்தில் நைட் ஆகிடுச்சு. நாங்கள் கடையே சாத்த போகிறாங்க அந்த நேரத்தை தான் நாங்கள் கடைக்கு போயிருந்தோம் நைட்டில். சரி சும்மா கிளம்பி போகலான்னு தான் போனோம். எப்பயுமே எங்கேயுமே ஒரு பிளானிங்கோடு போகாத ஆளை பார்த்துருக்கீங்களா? அது நாங்கள் தான் பிளானிங்கோடு போக மாட்டோம். சும்மா டின்னர் சாப்பிடலான்னு நைட்டு போனோம். சரி அப்படியே அங்கே போனால் மூடு மாறிடுச்சு. டின்னர் வேணாம், நம்ம ட்ரெஸ் எடுக்க போயிட்டு அப்படியே டின்னர் முடிக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்க போனால் மணி பத்து, பத்துலேருந்து பத்து பத்தே முக்கால் வரைக்கும் கடையில் தான் இருந்த கடையே ஜிலோன் ஆயிடுச்சு. லைட்டை கூட ஆஃப் பண்ணிட்டாங்க. பார்ப்பீங்க நீங்கள் மேலே அந்த காவேரின்ற அந்த லைட்டில் எரியும் இல்லையான்ற கடை கடைக்கு வழியில் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ அது காவேரி லைட் மட்டும் தான் இருக்கும். அது மேலே தெரிஞ்ச லைட்டெல்லாம் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டு அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் என்ன ட்ரெஸ் எடுத்தோன்றதை நீங்கள் அப்புறம் கம்மியில் பார்ப்பீங்க. ஓகேவா? இது வந்து பர்த்டே அன்றைக்கி மார்னிங், பர்த்டே மார்னிங் வந்து நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். அப்போ எடுத்த we vlog இது. ஸோ அதை அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போனோம். என் தங்கச்சி வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு போனோம். ஸோ நான் சாரி சாரி வேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு, அதனால சாரி வேர் பண்ணலான்ட்டு வேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போனோங்க. எந்த கோயிலுக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் இருக்கிற வடிவுடையம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஸோ வடிவுடையம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அந்த கோயில் ரொம்ப பெரிய கோவில், ரொம்ப அழகான கோவில். கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் ஃபேமிலியோடு போய் பாருங்கள். வெயில் டைமில் போகாதுங்க, தயவுசெய்து ஈவினிங் டைமில் கிளம்பி போங்க, நல்லாயிருக்கும். வெயிலில் போயிட்டு கால்லாம் கொப்பளிச்சு போச்சு, அந்த அளவில் அவ்வளோ சூடு. அதுவும் ஏப்ரல் மாதம் இல்லையா, வெயில் பல்ல இடிக்குதுன்ற மாதிரி இழிச்சுது. ஸோ நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கெலாம் போயிட்டு விளக்கெலாம் போட்டு பவிஷ்கா பேரில் இல்லை சாமி பேரில் அர்ச்சனை பண்ணிட்டேன். அர்ச்சனை பண்ணிவிட்டு தேங்காய்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கடையில் எல்லாம் வாங்கினோம். தேங்காய் செட்லாம் வாங்கினோம், விளக்கு தே நெய் விளக்கு போடுறதுக்கு நெய் விளக்குலாம் வாங்கினோம். எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போகிறதெல்லாம் சஞ்சித்து கொண்டு கொடுத்து, சஞ்சித்து அப்படியே வீடியோ கேட்ச் பண்ண மாமியே அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு வீடியோ எடுக்க சொன்னேன். ஸோ இந்த வீடியோ எடுக்கிற ப்ராசஸ் தாங்க பெரிய ப்ராசஸாகவே போகுது. ஸோ சஞ்சித் ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு நம்மளுக்கு ஒரு கேமராமேன் தேவை. சீக்கிரமாக ஒரு அட்வர்டைஸ், நம்ம கொஞ்சம் பெரிய ஆள் ஆகிட்டோம்னா நம்ம அட்வர்டைஸ் விட்டு ஒரு கேமராமேனு ஒரு எடிட்டிங் ஆளுக்கெலாம் பிடிச்சிக்கணும். நம்ம அந்தளவுக்கு பெரிய ஆள் ஆகலை. நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுடுச்சு. சரி ஓகே, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம் ஃப்யூச்சரில். சரி போகும்போதே நம்ம வந்து தானம் பண்ணுறதா இருந்தால் கொடுத்துட்டு போயிடணும். ஸோ வரும்போது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் போகும்போதே கொடுத்துட்டு போனோம். என்னடா இதெல்லாம் வீடியோவில் காமிக்கிறீங்களே நினைக்காதீங்க, சும்மா ஒரு சின்ன கிளிப்புக்காக தான். கொடுக்குறத ச காமிக்கணுமான்றதுலாம் கிடையாது, வீடியோக்காக காமிச்சது. குழந்தை பர்த்டே அப்போ அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறது நம்மளுக்கு தேவைப்படுது இல்லையா, அதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கோயில் உள்ள தான் போயிட்டுருக்கோம். என்ட்ரி உள்ள கோயில் உள்ள பார்த்திங்கன்னா பெரிய கோவிலுங்க இது. இந்த சைடில் பார்த்திங்கன்னா அம்மன் இருப்பாங்க, வடிவுடை அம்மன் இந்த சைடில் இருக்கிறாங்க. அதுதான் வடிவுடை அம்மன் இருக்கிற இடம், பிளேஸ் இது கோயில் உள்ள. இந்த சைடில் விளக்குலாம் போடுறாங்க, நெய் விளக்கு போடுறாங்க. அதுக்கு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தியாகராஜ பெருமாள் இருக்கார். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா பூரீஸ்வரர், திருப்பூரீஸ்வரர் சிவன் இருக்கார். நந்தவனேஸ்வரர், நந்தவன சிவன் அந்த சாமியெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ கோயில் பெரிய கோயில், நான் சுற்றி பார்க்கல, வெயில் முடியல. அதனால இந்த சிவன் பெருமாள் இவங்களெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து கிளம்பிட்டோம். சரின்ட்டு கோயில் உள்ளே ஒருத்தவங்க வந்து வந்திருந்தாங்க ஒரு அம்மா. சரி அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துட்டு அப்புறம் நெய் விளக்கு ஏற்றணும். நெய் விளக்குலாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் போனோம். என்னென்னா வீடியோ எடுக்கும்போது பேசும்போது நம்மளுக்கு சிம்பிளாக முடிஞ்சிடும். ஆனால் அது பேக் ஓவர் வாய்ஸ் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ ஒரு இடத்துல நின்று பேசணும்னா நம்மளுக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்குது, நின்று இடத்துல பேச முடியல. பசங்க வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இது பண்ணுறாங்க. என் ஹஸ்பண்ட் எடுக்க சொன்னால் அவரும் வந்து கரெக்டாக வந்து எடுக்க மாட்டார். அதனால நான் வந்து பேக் ஓவர் வாய்ஸ் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கேன். ஸோ நெய் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சாமியை பார்க்க உள்ளே போனோங்க. அங்கேயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நின்று நெய் விளக்கு நெய் விளக்கு நெய் விளக்குன்னு பத்து வாட்டி சொல்ல வேண்டியதாக வந்து பார்த்தீங்களா. அது பேக் ஓவர் வாய்ஸ் கொடுத்தாலே இந்த பிரச்சனை தான் கொஞ்சம். அதனால் நெய் விளக்கெல்லாம் வெளியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட உள்ளே போனோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா டிக்கெட்டு, அஞ்சு ரூபா டிக்கெட்டு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு, அதுக்கப்புறம் அதிகமாக டிக்கெட் வரைக்கும் போகுது. நாங்கள் வந்து பதினஞ்சு ரூபா டிக்கெட் வாங்கினா இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட் வாங்கினா கோயில் உள்ள மூலஸ்தானத்தில் உள்ளே கூப்பிட்டு போய் உட்கார வச்சு அந்த இதெல்லாம் காமிக்கிறாங்க, அர்ச்சனை பண்ணி காமிக்கிறாங்க. இதுவே நம்ம பதினஞ்சு ரூபா டிக்கெட்னா அந்த கர்ப்பக்கரைக்கு வெளியில் வெளியில நிற்க வச்சு நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பொது தரிசனம் தான் நாங்கள் போனோம். உள்ளே போயிட்டு ரெண்டு லைனாக பிரியுது. ஸோ நாங்கள் பொது தரிசனத்தில் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே அர்ச்சனைலாம் பண்ணிட்டோம். உள்ளே தான் தேங்காய் உடைக்கிறாங்க, வெளியில் தேங்காய் உடைக்கல. உள்ளே தான் நம்ம கொடுத்தோம்னா ஐயர்கிட்ட கொடுத்தோம்னா தேங்காய் உடைச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஓகேவா? நீங்கள் போனீங்கன்னா அப்படி தான் போகணும். பதினஞ்சு ரூபா டிக்கெட்னா நீங்கள் லைனில் நின்று சாமி பார்க்கலாம். இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்னா நீங்கள் உள்ளே போய் மூலஸ்தானத்துலேயே உட்காந்து சாமியை பார்க்கலாம். ஸோ ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா தியாகராஜ பெருமாள், அவர் தான் பெருமாள் அந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெருமாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவுடை அம்மன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடியுடை அம்மன், அதுக்கப்புறம் வடிவுடை அம்மன். ஆக்சுவலாக நாங்கள் வடிவுடை அம்மன் கோயிலில் தான் இருக்கிறோம். திருவுடை அம்மன் வந்து பார்த்திங்கன்னா மீஞ்சூரில் இருக்கிறாங்க. கொடியுடை அம்மன் பார்த்திங்கன்னா திருமுல்லைவாயிலில் இருக்கிறாங்க. சரி, அதுவும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம போயிடலாம். திரு கொடியுடை அம்மன் கோயில் திருமுல்லைவாயிலில் தான் இருக்குது, அதுவும் போகலாம். இன்னொரு வாட்டி மீஞ்சூர் போனோம்னா திருவுடை அம்மன் போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இருக்கிறது வடிவுடை அம்மன். ஸோ மூணு அம்மன் இருக்காங்க. ஓகேவா? இதே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோம்னா நம்ம லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சிவன் இருக்கார் அந்த சைடு. அதுக்கு இது ரைட் சைடில் சிவன், லெஃப்ட் சைடில் பெருமாள் இருக்கார். அந்த இந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நந்தவன பெருமாள், சாரி நந்தவன சிவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அதுக்கப்புறம் வட்டப்பாறை அம்மன், அந்த கோயிலும் அங்கே தான் இருக்குது. வட்டப்பாறை அம்மன் அந்த சாமி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இந்த கோயிலோட டீட்டெயில்ஸ்லாம் தெரியுமா? நீங்கள் ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணணும்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா திரு திரு திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கோவில் ஹிஸ்ட்ரி அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக கிடச்சிருது எல்லாமே. நான் சொன்னேன்னா ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா? ஸோ நீங்கள் டீட்டெயில் பார்த்துக்கணுன்னா கண்டிப்பாக அதில் போய்க்குங்க. பைரவர் கோவில் அந்த சைடில் இருக்குது. நல்லா பச்சை பசேன்னு உள்ளே ஃபுல்லாக கார்டனிங் அவ்வளோ அழகாக இருக்குது. செம்ம பெரிய கோவில். நடக்க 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 நடக்கவே முடியல, அந்த அளவுக்கு பெரிய கோவில். இதுதான் வட்டப்பாறை அம்மன். ஸோ வட்டப்பாறை அம்மனை உள்ளே போய் நான் பார்த்துட்டு வந்தேன். உள்ளே போய் வீடியோ எடுக்கல இல்லையா? சரி, நான் இப்படி வெளியில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் கோயிலை. இது உள்ள ஒரு அம்மன் இருக்காங்க, வட்டப்பாறை அம்மன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நந்தவனேஸ்வரர், அதை பார்த்தீங்கன்னா நந்தவனேஸ்வரர் சிவன். இவர் உள்ளே போய் பார்த்தோம்னா உள்ளே ஆள் இல்லை, சிவன் மட்டும் லிவங் லிங்கம் இருக்குது. சரி, லிங்கம் வந்து லிங்கத்துக்கு லிங்கம் நல்லா பெரிய லிங்கம் ஒன்று இருந்துச்சு. அது சரி, வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இங்கே திருவொற்றியூரில் இருக்கிற கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ திருவேற்றீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து திருவொற்றியூரில் இருக்குது. நம்ம சென்னையில் தான், சென்னையில் திருவொற்றியூர் ஆமாம், அங்கே அந்த கோயில் அமைந்திருக்கு. இந்த கோயிலோட வரலாறு நீங்கள் வந்து நான் வந்து சொல்லணும்னா கொஞ்சம் ஒரு கொஞ்சம் இதுவாக போகும். நீங்கள் விக்கிபீடியாவில் பார்த்துக்கலாம். ஸோ அதில் கிளியராக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அது இல்லாமல் இந்த கோயிலோட வந்து விச்ச விச்சக மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அத்தி மரமும் பன்னீர் மரம். ஸோ இந்த ரெண்டு மரமும் தான். இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் இருக்காரு, பெருமாள் இருக்காரு, அம்மன் இருக்காங்க. ஸோ வடிவுடை அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து வடிவுடை அம்மன், திருவுடை அம்மன் இருக்காங்க, கொடிவுடை அம்மன் இருக்காங்க. ஸோ வந்து நாங்கள் வடிவுடை அம்மன் கிட்ட இருக்கோம். திருவுடை அம்மன் வந்து மீஞ்சூர்லேயும், கொடிவுடை அம்மன் வந்து திருமலவாயில இருக்குங்க. ஸோ இந்த கோயிலில் வந்து அம்மனுங்க மூணு அம்மனையும் பார்த்துட்டு தான் நம்ம மற்றவங்க எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதான் இந்த கோயிலோட விசேஷம். ஸோ நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட திருவொற்றியூர் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிடுங்க. ரொம்ப பெரிய கோவில், ரொம்ப அழகான கோவில் கோவில் நீங்கள் வெயிலில் வந்தீங்கன்னா ரொம்ப சுற்றுறது கஷ்டம். ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே விசிட் பண்ணலாம் அந்த கோவிலை. சரி, எனக்கு பவிஷ்கா பர்த்டேக்கு நாங்கள் திருவொற்றியூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ பவிஷ்காக்கு எல்லாரும் விஷ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thank you. சரிங்களா? ஸோ நாங்கள் இதோட கிளம்புறோம். இப்போ நாங்கள் கிளம்புறோம்.
நாங்கள் வந்து ஹோட்டலில் இருக்கோம். ஸோ திருவொற்றியூர்லேருந்து வர வரைக்கும் அங்கே ஹோட்டலே எங்கேயுமே இல்லை. அதனால நாங்கள் செந்தில் நகரில் வந்து ஆரியபவனில் தான் இருக்கோம். ஸோ நான் ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, அங்கே வந்து பாட்டு பாடிட்டு இருக்கு. நாங்கள் ஏசி ஹாலில் உட்காந்தோம், சுப்ரபாரதம் பாடுது. நான் அதோட போட்டேன்னா எங்களுக்கு காப்பிரைட் கொடுத்துருவான். அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஸோ நாங்கள் வந்து காலையில் டிஃபனே ஸ்கிப் ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, மதியம் லஞ்ச் தான் வந்து சாப்பிட்றோம். லஞ்ச் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். பசியில் வந்து நான் வீடியோ கூட எடுக்கல. மினி மீல்ஸ் வாங்கினோம், பன்னீர் ப பன்னீர் பிரியாணி வாங்கினோம். அதுக்கப்புறம் பவிஷ்கா பரோட்டா கேட்டா, அவளுக்கு அதை வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் மாமியார் வந்து வீட்டில் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்சல் சாப்பாடு பார்சல் வாங்கிக்கிறோம். மீல்ஸ் வாங்கணும், சென்னை மீல்ஸ்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. அந்த சாப்பாடு பார்சல் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் ரோஸ் மில்க்கு, பிஸ்தா மில்க்லாம் வாங்கினோங்க. எல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்பிட்டோம். ஸோ வந்து கோயிலெலாம் போயிட்டு அங்கே வந்து மதியானம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எங்கள் மாமியார் வர வச்சுருக்கேன். மேலே பாயம்மா வந்து கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. ஸோ அவ்வளோ சாப்பாடெலாம் செஞ்சு தரேன்னு சொன்னதுனால ஈவினிங்கில் வீட்டில் என்னென்ன டிஷ்ஷஸ் என்னென்னா அடுத்த வீடியோவில் வரும். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வீட் அங்கே கோயிலில் தேங்காய் உடச்சோம் இல்லையா, அதில் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து வச்சு சாமி கும்பிட்டேன். வீட்டில் சாமி கும்பிட்டேன். ஸோ நான் வந்து குலோப் ஜாமுன் செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய கொஞ்சம் டிஷ்ஷெல்லாம் செய்வேன். சில்லி சிக்கன் செய்யணும்னு இருக்கேன். அதுக்கப்புறம் கசி அல்வா, அதான் அந்த வெள்ளை பூசணிக்காயில் அல்வா செய்யலான் இருக்கேன். ஸோ அந்த அல்வா, அதுக்கப்புறம் ச வந்து கத்திரிக்காய், இதெல்லாம் நான் செய்யணும். பிரியாணி மட்டும் பாயம்மா வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மறு செகண்ட் வ்ளாகில் நீங்கள் வந்து கேக் கட்டிங்க. நாங்கள் என்னென்ன செஞ்சோம் செஞ்சோன்றதுலாம் வீடியோ கவர் பண்ண முடியலங்க. ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம், வந்து வேலை செய்ய முடியல. ஓகேவா, அடுத்த வீட்டில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.